Hi friends, welcome to Gova's Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு தான். முட்டை குழம்புனா நம்ம முட்டையை பாயில் பண்ணிவிட்டு அதை மேலால் லேசாக கீறி விட்டுட்டு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி தான் பண்ண போகிறோம். நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும் போது அது வந்து கவிச்ச ஸ்மெல் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். கண்டிப்பாக கிடையவே கிடையாது. கொஞ்சம் கூட கவிச்ச வாசனை இருக்காது. நம்ம சிக்கன் மட்டன் குழம்பு வந்து தோற்றுரும், அந்தளவுக்கு இது ருசியாக இருக்கும். எப்போவாது பட்ஜெட் நம்ம கையை கடிக்கும்போது நம்ம இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு சிக்கன் மட்டன் சாப்பிட்டா அதே ஃபீல் கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுட்டு நமக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டை குழம்பு வந்து நம்ம கறி குழம்பு மாதிரியும் வச்சுருக்கலாம், இல்லை வேறு வேறு மெத்தடில் வச்சுருக்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இதே மெத்தடில் தான் செய்வீங்க, அந்தளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வானலில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கரம் மசாலா போட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது. நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக தான் நம்ம இந்த கரம் மசாலா தூள் போட்டுக்கிறோம். இப்போ இந்த கரம் மசாலா தூள் வந்து நல்லா எண்ணெயில் லேசாக சூடானதும் நம்ம அது கருக விடாமல் டக்குன்னு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக வச்சுருக்கணும். அதை நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அது வந்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி நம்ம தீயை சன்னமாக வச்சுக்கிட்டு அதை கருகாமல் நம்ம அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம இதோட இஞ்சி பூண்டு கரம் மசாலா இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு வாசம் வரும் பாருங்க, அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் இது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு வெங்காயம் ஃப்ரை ஃப்ரை ஆகுமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம போட்டுட்டு தீயை அதே மாதிரியே சன்னமாக வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா ஃப்ரை ஆகும். நம்ம வந்து அந்த வெங்காயத்தோட கருவேப்பிலையும் நிறையா சேர்த்து நம்ம இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னுமே இது நல்லா வதங்கிறதுக்காக இதில் கொஞ்சம் லேசாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஜூஸ் போட்டதில் ஒரு அரை பச்சை மிளகாய் வந்து மீதி வச்சுருந்தா அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு நம்ம இதில் போட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். என்னோடய பையனும் ஹஸ்பண்டும் ஒரு முட்டை உடச்சி ஊற்றி ஒரு முட்டை பாயில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம பாயில் பண்ணி வச்சுட்டு வரட்டும். இப்போ தீயை நம்ம சன்னமாக வச்சதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இப்போ ஹையில் வச்சுட்டு திறந்து பார்ப்போம். ஆ சுடுது. சரி ஓகே, நம்ம இப்போ திறந்து பார்ப்போம். எவ்வளோ சாஃப்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். நமக்கு இந்த அளவுக்கு குழைவாக வந்து அது வதங்கியிருக்கணும். அப்போ தான் வந்து குழம்புல நமக்கு அது நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதே லைஸாக வதக்கி வதக்கிட்டோம்னா நமக்கு அது நறுக்கு நறுக்குன்னு வாயில் தென்படும் போது அது அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ இன்னும் ஒரு பத்து செகண்ட் வந்து நம்ம திறந்து வச்சுட்டே வதக்கிட்டு நம்ம வந்து டொமாட்டோ பியூரி, தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டு பண்ணி அரைச்ச பியூரியை வந்து இதில் ஊற்றிக்கணும். ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா நம்ம இதோட ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு திக்கான ஒரு குழம்பு பதத்துக்கு அது வந்துடும். இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன். அடுத்தது வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எங்கள் வீட்டில் நான் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அதோட லிங்க் வேணால் மேலே கொடுக்குறேன். இது மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், வெஜ்ஜாக இருக்கட்டும், இல்லை பொரியல், சாம்பார் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் மசாலா பொடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் இப்போ தக்காளி அரைச்சோம் இல்லையா, நம்ம அதையும் வேஸ்ட் பண்ணாமல் அதிலே நம்ம தண்ணியை ஊற்றி கழுவி நம்ம இதில் தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸு, எப்போவுமே நம்ம உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வைக்கும்போது குழம்போட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வச்சோம்னா அந்த குழம்பு வந்து நீத்து போன மாதிரி தண்ணியாக போயிடும் சல்லுன்னு. பட் திக்காக வச்சுட்டு நம்ம ஊற்றினோம்னா அது நீத்து போனால் கூட நமக்கு அந்த கரெக்டான பதத்துக்கு வந்துடும். உடச்சி ஊற்றினதுக்கப்புறம் முட்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்போட சேர்ந்து. இப்போ இந்த குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பக்கத்தில் நான் சாதம் வச்சுருக்கேன், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போல்லாம் நான் வடித்து தான் சாப்பிட்றது. ஸோ பாருங்கள், சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம இதை வடித்து விட்டுடலாம். நமக்கு வந்து இந்த தட்டு போட்டுட்டு துணி பிடிச்சி கிண்ணத்தில் கவுத்து விட்றது அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஸோ நான் மூணு பக்கம் கிளிப்பு போட்டுட்டு அப்படியே தூக்கி சிங்கில் கவுத்து விட்டுருவேன். இப்போ நம்ம குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் விட்டு சூப்பராக கொதி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. முட்டை குழம்பை பொறுத்த வரைக்கும் குழம்போட எல்லா ப்ரிப்ரேஷனும் முடிஞ்சிட்டு லாஸ்ட்டாக தான் முட்டையை உடச்சி ஊற்றணும். இப்போ நம்ம அந்த குழம்புக்கு தேங்காய் ஊற்றணும். ஆனால் தேங்காய் சக்கையாக இருக்கிறதுனால நான் தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறேன். தேங்காய் பால் ஊற்றினா குழம்போட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்கு தின்னாயிடும், தண்ணியாகிடும். ஸோ நம்ம என்ன பண்ணுறேன், நான் ஒரு ஒரு பெரிய வெங்காயமோ இல்லை ஒரு அஞ்சு பீஸ் சின்ன வெங்காயமோ எடுத்து இதே தேங்காய் பாலையே ஊற்றி அதை அரைச்சி பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஊற்றிக்கிறேன். இந்த வெங்காயத்தை நீங்கள் வதக்கி வேணாலும் அரைச்சிக்கலாம், இல்லை பச்சையாக வேணாலும் அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து தேங்காய் பாலோடு சேர்த்து அரைச்சி ஊற்றும் போது நமக்கு வந்து குழம்பு ஒரு திக்கு கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிரும். நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உடச்சி ஊற்றின முட்டை குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் திக்காக வச்சுக்கிட்டோம்னா அந்த முட்டை குழம்பு உடச்சி ஊற்றுனதுக்கு அப்புறம் நமக்கு அந்த குழம்பு நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இந்த அளவுக்கு திக்கு தேவைப்பட்டது. ஸோ நான் இந்த அளவுக்கு திக்கு வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு உப்பு காரம் சரியாக இருக்குது. நம்ம இப்போ இந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக மல்லித்தழையை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது மேலே நம்ம தூவி விட்டுக்கணும். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம குழம்ப சிம்மில் வச்சணும். ஏன்னா நம்ம முட்டை உடச்சி ஊற்றும் போது ரொம்ப கொதிச்சதுன்னா அது போய் அடியில் ஒட்டிக்கும். நம்ம மற்ற வெஜிடபிள்ஸ் மாதிரி அதை கிண்டி விட முடியாது இல்லையா? அதனால் நம்ம அழகாக ஒரு முட்டையை எடுத்து ஒரு ஓரமாக இப்படி உடச்சி ஊற்றிடணும், அழுங்காமல் குலுங்காமல். இது மாதிரியே நம்ம நாலு முட்டைகளை ஒரு டைமில் போட்டுக்கலாம். ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்துங்கிற டைரெக்ஷனில் ஒன்றுக்கு ஒன்று படாமல் ஊற்றிக்கணும். இப்போ ஸ்டவ்வு சிம்மில் இருக்குது. நம்ம நாலு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போது ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். சிம்மில் தான் இருக்குது, ஒன்றும் ஆகாது. ரெண்டு நிமிஷம் கழித்து தான் நம்ம அதை திறந்து அடியிலேருந்து லேசாக நம்ம கிண் அப்படியே இந்த முட்டையை லேசாக எடுத்து விடணும். ஏன்னா அது அடியில் ஒட்டிக்கும். அதனால் மஞ்சள் கருவும் க கலையாமல் நம்ம அழகாக அதை எடுத்து விடுவோம்.
இதே மாதிரியே நம்ம நாலு முட்டைகளையும் இது மாதிரி எடுத்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடணும். நம்ம ஒரேடியாக எட்டு முட்டையும் போடுறதுக்கு அதில் இடம் இல்லை. ரெண்டாவது அப்படி போட்டாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு கரெக்டாக யாருக்கும் முழுசாக போய் சேராது. ஸோ அவங்கவுங்களுக்கும் தனித்தனியாக அழகாக ஒரு ஒரு முட்டையை வச்சிடறதுக்காக நம்ம இந்த முட்டை வெந்த உடனே அழகாக ஒரு பிளேட்டில் நாலுத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்த நாலு முட்டை போடுறதுக்கு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு நாலு முட்டையும் முன்னாடி எப்படி ஊற்றுறோமோ அதே மாதிரியே ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்துங்கிற டைரெக்ஷனில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே தனித்தனியாகவே இருக்கும். மெதுவாக ஊற்றணும். டக்குன்னு டங்குன்னு ஊற்றினோம்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒவ்வொரு முட்டையும் முழுசாகவே வந்து சேராது. அதனால் பார்த்து பொறுமையாக ஊற்றினோம்னா அழகாக போய் அப்படி அப்படியே உட்காந்துக்கும். முன்னாடி நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் ஒரு டூ மினிட்ஸ்க்கு மூடி போட்டு வேக வச்சுட்டு திருப்பி எடுத்தோம்னா முட்டை இது மாதிரி இருக்கும். நம்ம திரும்பி ஒரு நிமிஷம் கொதிக்க விட வேண்டாம். ஏன்னா என்னோடய பையன் வந்து அந்த யோக்கு வந்து முழுசாக வேகக்கூடாது, அப்படி தொலை தொலைன்னு ஆடிட்டே இருக்கணும்னு சொன்னால். சோத்தைங்க பாருங்கள், அப்படியே கொல கொலன்னு ஆடுது பார்த்தீங்களா? அதுமாதிரி ஒயிட் வந்து நல்லா வெந்துருச்சு, யோக்கு வந்து கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். அது வந்து என் சின்ன பையன் கேட்டதுக்காக அவனுக்காக எடுத்து வச்சுட்டேன். மிச்சம் இருக்கிற ரெண்டையும் ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நம்ம திருப்பி ஒரு பிளேட்டில் இதே மாதிரியே எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் முழு முழுசான உடைச்ச முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இந்த பாயில் பண்ண முட்டையை நம்ம லேசாக கீறி விட்டுட்டு இந்த குழம்போடு போட்டு ஒரு கொதி விட்டுடலாம். இதில் நம்ம ஸ்பைசஸ் எதுவுமே போடலை. அதுவும் இல்லாமல் தக்காளியெல்லாம் கட் பண்ணி போடாதனால இதில் எந்த பிசுறு திக் திப்பி திப்பியாக எதுவுமே இருக்காது. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்புலேருந்து எதையுமே எடுத்து ஒதுக்கி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி முட்டை குழம்பு சாப்பிடும்போது உங்களுக்கு சிக்கன் மட்டன் குழம்பு சாப்பிட்டா அதே ஃபீல் கிடைக்கும். முட்டையை வந்து நம்ம ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்து ஊற்றிட்டோம்னா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு முழுசாக எடுக்க முடியாது. அப்போ சின்ன பசங்க பார்த்திங்கன்னா என் ஒயிட்டு உனக்கு வந்துருச்சு, உன்னோட ஒயிட்டு எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லி சண்டை போடுவாங்க. ஸோ அந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முட்டையை போட்டு அப்படியே முழுசு முழுசாக நம்ம தனித்தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம்னா அப்படி அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இப்போ வாங்க பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். சுட சுட சோறு போட்டுக்கலாம். இப்போல்லாம் வடித்து சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறதுனால இப்போல்லாம் வடித்தே சாப்பிட்றது. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இது குக்கர் சாதம் மாதிரி டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் இது நல்லதுங்கிறதுனால நான் அப்படியே செஞ்சிருவேன். எனக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுன்னா, நம்ம குக்கரில் வடிக்கிற சாதம் பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிடும்போது நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்குது. இதே நம்ம உடனே நம்ம எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுட்டா கூட கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கட்டியாக தான் மாறிடும். ஆனால் நம்ம வடித்த சாதம் பார்த்திங்கன்னா எப்போவுமே பொல பொலன்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம நைட்டில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் சாப்பிட்றதுக்கும் அந்த சாதம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வயசானவங்க, பெரியவங்க, டயபெட்டிஸ் பேஷண்ட் யாராக இருந்தாலும் சரி, இல்லை முட்டி வலி இருக்கிறவங்க, இந்த ஆர்த்தோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வடித்த சாதம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ ஒரு முட்டை மட்டும் போட்டுக்கலாம். தேவைப்பட்டதுன்னா நம்ம செகண்ட் டைம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சாப்பிடும்போது தண்ணிக்கு பதிலாக ஒரு கிளாஸ் மோர் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அப்பப்போ சாப்பிடும்போது இடையில இந்த மோரை சிப் பண்ணிவிட்டு மோரை குடிச்சிட்டோம்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. தண்ணி நிறையா குடித்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு தடவை முட்டை குழம்பு செஞ்சு அசத்துங்க. முட்டை குழம்பு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.